Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சந்திரகலா பயந்து போய் நின்றுட்டுருப்பாங்க. அதை பார்த்து சிவனாண்டி என்னாச்சு, ஏன் பயப்படுற அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு சந்திரகலா வந்துட்டு, இல்லை அக்காவோட ஆளுங்க யாருன்னா பார்த்துட்டா அக்காவுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்வாங்க. அதை கேட்ட சிவனாண்டி, இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் நம்ம பிரிஞ்சு இருக்கணும், உங்கள் அக்காக்காக நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு 10 வருஷம் ஆகுது அப்படின்வாங்க. அதை கேட்டு சந்திரகலா, பின்ன என்னங்க, எங்கள் அக்கா தான் வந்து இந்த ஊர்லேயே கெத்தாக வாழ்ந்துட்டுருக்கா, அவளுக்கு தான் இந்த ஊரோட மரியாதை எல்லாமே கிடைக்குது. ஆனால் உங்களுக்கு அது எதுவுமே கிடைக்காம இருக்குது. நீங்கள் ரெண்டாவது இடத்துல தான் இருக்கீங்க. அது எல்லாமே மாறணுங்க. நானும் அக்கா கூடவே இருந்து அவளுக்கு எதிராக எல்லாமே பண்ண தான் பார்த்துட்ருக்கேன். ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. நீங்கள் தான் எங்கள் அக்காவோட ஆணவத்தை அழித்து முதல் இடத்துக்கு வரணும். அப்போ தான் எனக்கு பெருமையாக இருக்கும். நான் 10 வருஷம் உங்களை பிரிஞ்சதுக்கு எனக்கு ஒரு நல்ல விஷயமும் நடக்கும். நான் உங்களோட சந்தோஷமாக கையை பிடிச்சிட்டு இந்த ஊரில் நடக்கணும். உங்களுக்கான மரியாதை எல்லாமே இந்த ஊர்லேருந்து கிடைக்கணும். அதுக்காக தான் நான் பிரிஞ்சிருக்கிறேன். அதனால எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. எனக்கு பெருமையாக தான் இருக்குது. நீங்கள் சீக்கிரமாகவே அந்த இடத்துக்கு வரணுங்க. அப்போ தான் எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டு சிவனாண்டி, அதுக்காக தான் நானும் முயற்சி எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியவே இல்லை எனக்கு அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே சந்திரகலா சொல்லுவாங்க, அதுக்கு நேரம் வந்திருக்குங்க. இன்றைக்கி அக்காவுக்கு ஆதரவாக ஒருத்தன் வந்து சிலம்பு போட்டி பண்ணான் பார்த்தீங்களா, அவனை நீங்கள் உங்கள் கைக்குள்ளே சேர்த்துக்கணும். ஏன்னா அக்கா வந்து அவனை வேலைக்காக போய் பார்த்து என்னை பேச சொன்னான். நானும் போய் பார்த்து பேசினேன். ஆனால் அவன் அவ்வளோ திமிராக பேசிட்டு எனக்கு வேலை வேணாம் சொல்லி அனுப்பிட்டான். அவன்கிட்ட நிறைய தைரியம் இருக்குங்க, வீரம் இருக்குது, அவன்கிட்ட அழகும் இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவனை உன்னோட ஆளாக நீங்கள் மாற்றுக்கிறீங்க. அப்போ தான் நீங்கள் பெரிய இடத்துக்கு வர்றதுக்கு அவனோட உதவியோட முடியும் அப்படின்வாங்க. அதை கேட்டு சிவனாண்டியும், நீ சொல்கிற மாதிரியே நானும் நடந்துக்கிறேன். ஆனால் என்ன ஒன்று, இதுக்காக நம்ம பிரிஞ்சிருக்கிறத நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு நம்பிக்கை இருக்குது, சீக்கிரமாகவே நான் முன்னுக்கு வந்துடுவேன், உங்கள் அக்காவை நான் அழிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே சந்திரகலாவும், அதுக்காக தாங்க நானும் எதிர்பார்த்துட்ருக்கேன். யாருன்னா பாத்திர போகிறாங்க, அப்புறம் அக்கா கிட்ட போய் சொல்லிடுவாங்க, நம்ம பிளான் எல்லாமே வீணாக போய்டும், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா கார்த்திக், ஆனந்த் எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ ஆனந்த் வந்து, என்னடா உன்னை வேலைக்கு வர சொல்லி கூப்பிட்டாங்க, ஆனால் நீ போக மாட்டேன்னு சொல்லிட்ட, இதெல்லாம் நமக்கு தேவையாடா, இந்த ஊருக்கு வந்தப்பவே அத்தை கிட்ட போய் பார்த்து பேசி இந்த கோவில் பிரச்சனை எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்ருக்கலாம், அதை விட்டுட்டு இதெல்லாம் எனக்கு தேவையான்னு தோணுது அப்படின்வாங்க. அதை கேட்டால் கார்த்திகா வந்து, இங்கே பாருன்னு, உடனே வேலைக்கு கூப்பிட்ட உடனே போயிட்டா மரியாதை இருக்காது, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம், திரும்ப வந்து கூப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் நான் போய் வேலைக்கு போக தான் போகிறேன் அப்படின்வாங்க. அதை கேட்டு அருண், இனி போய் தான் ஆகணுமான்னு கேட்கும்போது வேற வழி இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டாக சிவனாண்டி வருவாங்க, கார்த்திக் கிட்ட போய் பேசுவாங்க. கார்த்திக் வந்துட்டு, இப்போ எதுக்காக என்னை பார்த்து பேச வந்திருக்கீங்க அப்படின்வாங்க. இல்லை, அன்னைக்கு சிலம்ப போட்டி நடக்கும்போது நீ என்னை பார்த்துருப்பல்ல அப்படின்வாங்க. ஆமாம் பார்த்தனே, ரெண்டாவது தானே நீங்கள் அப்படின்வாங்க. சிவனாண்டிக்கு முகமே மாறி போயிட்டு, அதான்ப்பா, அதனால தான் நான் வந்து உன்னை என் கூடவே வச்சுக்கலான்னு பார்க்குறேன் முதல்ல இருக்கிறதுக்காக அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக், எனக்கு ஜாப் ஆஃபர்லாம் ரெண்டாவது வாட்டி வந்திருக்குதுன்னு, ஆனால் எனக்கு இதில் கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்வாங்க. அப்போ சிவனாண்டி வந்துட்டு, என்கிட்ட வேலைக்கு சேராமல் நீ அந்த சாமுண்டீஸ்வரி கிட்ட மட்டும் வேலைக்கு சேர்ந்தா நான் உன்னை இருக்கிற இடம் தெரியாமல் அழிச்சிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட கார்த்திக், யார் என்னையா, அதெல்லாம் நானும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டு சிவனாண்டி டென்ஷனாக அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. உடனே ஆனந்த் வந்துட்டு, டேய் நீ ஒரு கம்பெனியோட எம்டின்றது தெரியாமலே அவன் பேசிட்டு போகிறான் அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக், டேய் அண்ணனுங்களா, நீங்களும் அந்த கம்பெனியோட எம்டி தான், அதை தெரியாமல் நீங்கள் இங்கேயே வாழ ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்வாங்க. கார்த்திக் நடுவில் ஒரு டைலாக்கும் விட்டுருப்பாங்க சிவனாண்டி கிட்ட, நாங்களே இந்த ஊரை வாங்கலான்னு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பாட்டு பாடுற சவுண்டு கேட்கும். ரேவதியோட தங்கச்சி தான் மரத்தடியில் உட்காந்து பாடிட்டு இருப்பாங்க. அந்த பாட்டை கேட்டு 3 பேரும் போய் பார்ப்பாங்க. கார்த்திக் தீபாவோட நினைப்பில் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதை பார்த்து ஆனந்த், என்னடா தீபாவை பற்றி நினைக்க ஆரம்பிச்சிட்டே அப்படின்வாங்க. உடனே அருண் வந்துட்டு, பின்ன இல்லாமல் இருக்குமாம், தீபாவை எப்படிடா மறக்க முடியும் இவ்வளோ சீக்கிரம் அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. பாட்டெல்லாம் பாடி முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் 3 பேரும் கிளாப் பண்ணிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட போவாங்க. ஏங்க நான் பாட்டு பாடினது நீங்கள் கேட்டிங்களா அப்படின்னு வந்து கேட்கும்போது, ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க, இது வந்து நீங்கள் விட்டுறக்கூடாது, சிலருக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான திறமெல்லாம் இருக்கும்னு கார்த்திக் சொல்லிட்டு, நீங்கள் பாடினதை இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கீங்களான்னு சொல்லிட்டு அதை ப்ளே பண்ணியும் காட்டுவாங்க. அதை கேட்ட உடனே ரேவதியோட தங்கச்சி, தயவு செஞ்சு இதை அம்மா கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க, அம்மாவுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காது அப்படின்னாங்க. அதை கேட்ட கார்த்திக், நாங்கள் ஏங்க இதெல்லாம் சொல்ல போகிறோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. உடனே ரேவதியோட தங்கச்சி மனசுக்குள்ளே, என்ன இவங்க சிலம்பம் போட்டிக்கு வந்தாங்க, சிலம்பம் ஜெயிச்சாங்க, இப்போ எனக்கு சப்போர்ட்டிவாக என்கரேஜ் பண்ணுற மாதிரி பேசிட்டு போயிருக்காங்களே அப்படின்னு வந்துட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி மொத்த குடும்பமும் கோவிலுக்கு போவாங்க. அங்கே இருக்க பூசாரி கிட்ட அர்ச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு அர்ச்சனையும் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ கோவிலுக்கு வெளியே 2 ரவுடிங்க சாமுண்டீஸ்வரி குடும்பத்தையே பார்த்துட்டு இருப்பாங்க. இதை ரேவதியோட தங்கச்சி பார்த்துட்டு, என்ன இவங்க ரவுடிங்க மாதிரி இருக்காங்க, நம்மளை பார்த்துட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அங்கே போய் நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ரவுடிங்க 2 பேரும் இன்னைக்கு சாமுண்டீஸ்வரி எப்படியாச்சும் சாகடிக்கணும்னு பேசிட்டு இருப்பாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ரேவதியோட தங்கச்சி அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா 2 ரவுடிங்க அம்மாவை கொலை பண்ணுறதை பற்றி பேசிட்டு இருக்காங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போய் காட்டுவாங்க. அவரும் பார்த்ததுக்கப்புறம் நேராக சாமுண்டீஸ்வரி கிட்ட போயிட்டு உண்மையை சொல்லுவாங்க. சாமுண்டீஸ்வரி என்னை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி போயிட்டு இருப்பாங்க. எல்லாருமே பயந்து போயிட்டு வேண்டாம் வேண்டாம் சொல்லும்போது ரவுடிங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா கத்தியை தூக்குவாங்க. அதுக்குள்ளேயே சாமுண்டீஸ்வரி கன் எடுத்து ஷூட் பண்ணுவாங்க. இப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.